ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செங்கல்பட்டு மாவட்டம் கொளத்தூர் கிராமத்தில் கல்யாண ரெங்கநாத சுவாமி கோயில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணி 11 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ கும்பாபிஷேகம் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி பாலாயனம் பண்ணி சாமியை வேறு இடத்துல மாற்றி வைக்கிறாங்க. வாங்க நம்ம அந்த கோயிலில் போய் பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கோயிலை சுற்றி பார்த்துட்டு வரலாம். நாம் இப்போ அந்த கோயிலுக்கு போகலாமா? வாங்க போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதாங்க அந்த கல்யாண ரெங்கநாத சுவாமி கோயில். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்களேன், உள்ளே நுழையும் போதே கோலம், எவ்வளோ பெரிய கோலம் போட்டிருக்காங்க பாருங்கள். படிக்கட்டெலாம் அழகாக கோலம் போட்டு உள்ளார கலர் கோலம்லாம் போட்டு ரொம்பவே சூப்பராக வச்சுருக்காங்கங்க. இதுதான் இந்த கொடிமரங்க. இதுக்கு முன்னாடி 4/7/2014 கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்கங்க. கல்யாண ரெங்கநாத பெருமாள் சுவாமி பேருங்க. இவர் நின்ற கோலத்தில் இருந்து பக்தர்களுக்கு அருள் புரிவாருங்க. இந்த அறையில் தாங்க சாமியை பாலாயனம் பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. நம்ம ஜாதகத்தில் தோஷம் இருக்குது, திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, எந்த ஜாதகம் வந்தாலும் நமக்கு அமைய மாட்டேங்குது, கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்து எப்போ வேணாலும் வரலாம். ஒரு 2 எலுமிச்சம்பழம் மட்டும் வாங்கிட்டு வரணுமா. வாங்கிட்டு வந்து இந்த கோயிலில் ஒரு பரிகாரம் சொல்லுவாங்க, அதை மட்டும் செஞ்சால் போதுங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம் தான், நமக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 48 நாள் கணக்கு சொல்கிறாங்க. இந்த குருக்கள் சொல்கிறத கேட்போமா?
அதாவது இந்த கோவிலில் வந்து என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, எலுமிச்சை பழம், அதாவது கல்யாணம் ஆகாதவ வந்து கல்யாணம் ஆகலைன்னா என்ன அப்படின்னா தோஷம் தாங்கும். அதனால தான் கல்யாணம் ஆகாது. அதுக்காக இங்கே பரிகாரம் உண்டு. வர்ற யாருக்கு கல்யாணம் ஆகலையோ அவங்க வர்றவங்க வந்து ஒரு ஆளுக்கு 2 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்தீங்கன்னா இங்கே வச்சு நான் அர்ச்சனை பண்ணி தருவேன். ஒரு எலுமிச்சம்பழம் இங்கேருந்து ஒரு எலுமிச்சம்பழம் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அதாவது என்ன எப்படின்னா ப்ரொசீஜர், இங்கேருந்து அங்கே ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி இந்த எலுமிச்சம்பழம் இங்கே இருக்கும், உங்கள் வீட்டில் ஒரு எலுமிச்சம்பழம் இருக்கும். அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து இப்போ நீங்கள் என்றைக்கு வேணால் எங்கள் கோயிலுக்கு வரலாம். அன்னைக்கு கணக்கு, இப்போ சண்டே வரீங்கன்னா சண்டே கணக்கு, மண்டே டியூஸ்டே அன்னைக்கு ராவுகாலத்தில் ஒரு முடி, யமகண்டத்தில் ஒரு முடி புழிஞ்சி யாருக்கு பிரார்த்தனையோ அவங்க அந்த ஜூஸை குடிச்சிடணும். அந்த ஜூஸை குடிச்சிட்டு அந்த தோலை தூக்கி போட்டுறக்கூடாது. அந்த தோலில் தான் விசேஷமே. அதாவது ஜூஸை குடிக்கிறதுனால சரீர தோஷம் சர்வதோஷ நிவர்த்தி ஆகிடும். அதை திருப்பி வீட்லேயே பூஜை ரூமில் துர்கைக்கு விளக்கேற்றுற மாதிரி அதை திருப்பி அதை நெய் குத்தி திரி போட்டு வீட்லேயே பூஜை ரூமில் விளக்கேற்றணும். இதை விளக்கேற்றுறதுனால கிரகதோஷ நிவர்த்தி ஆகிடும். சர்வதோஷமாக நிவர்த்தி ஆகி 48 நாள் ஒரு மண்டலத்தில் நல்லபடியாக கல்யாணம் ஆகும். அதுதான் இந்த கோவிலோட ரொம்ப விசேஷம். திருவடந்தையில் பார்த்தீங்கன்னா மாலை போட்டு 10 பிரதட்சணம் வர சொல்லுவாங்க. இந்த 2 கோவிலுக்கும் இதுதான் விசேஷம். கல்யாணத்துக்கு அதிபதி நித்திய கல்யாணரும் கல்யாண ரங்கநாதர் தான்.
சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடந்த அன்னைக்கு எடுத்த வீடியோ தாங்க இது. தாயாருக்கு திருக்கல்யாணம் முடிஞ்சு திருமாங்கல்யத்தோட மக்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கல்யாண தடை இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வாங்க, உங்களுக்கும் சீக்கிரம் கல்யாணம் நடக்கும்.
கோயிலெல்லாம் பார்த்துட்டிங்களா? கோயிலோட விவரம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கல்யாணம் தடைப்பட்டுட்டே இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வாங்க, நம்பிக்கையோடு வாங்க. கண்டிப்பாக 48 நாளில் உங்களுக்கு நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய தடவை வந்து அங்கே கல்யாணம் நடக்கும், திருக்கல்யாணம் நடக்கும். நான் அடிக்கடி திருக்கல்யாணம் நடக்குது என்ன அப்படின்னு சொல்லி கேட்பேன். அவங்க சொல்லுவாங்க, கல்யாணம் முடிஞ்சவங்க வசதி இருக்கிறவங்க வந்து தனியாக திருக்கல்யாணம் பண்ணி வைப்பாங்க அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. வசதி இல்லாதவங்களா இருந்தாலுமே கோயிலில் திருக்கல்யாணம் நடக்கும்ல, அப்போ நம்மளால் முடிஞ்ச தொகையை கொடுத்தோன்னா அவங்க அதில் சேர்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதில் விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக வாங்க, கலந்துக்கோங்க, நம்பிக்கையோடு வாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.